இந்த மாதிரி ஒரு அறிவுசார் ஆன்மீகத்தை வந்து கொண்டு போக முடியல. ஏன்னா நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுடைய வல்லமை வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதை ஊடுருவி போக முடியல நம்மளால. ஏன்னா அதுக்கு வந்து நிறைய பொருள் சார்ந்த அமைப்பு, அதுக்கு சம்பந்த அமைப்பு நிறைய வச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்திக்கிறாங்க. நம்மளால இந்த உண்மையை கொண்டு போய் அந்த மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க முடியல. இதுல போய் நீங்க மாட்டிக்கிட்டு கஷ்டப்படாதீங்க, உங்க பணத்தையும் உங்க நேரத்தையும் உங்களுடைய இதையும் வந்து அதுல போய் தீர்வு தேடாதீங்க. அங்க அப்படிலாம் ஒரு தீர்வு கிடையாது, உங்களுக்குள்ளதான் உங்க தீர்வு இருக்கு, அதை தேடி பாருங்க. காலம் பூரா நீ சாமியை கும்பிட்டா கூட நமச்சிவாயன்னு நாள் முழுக்க நீ சொல்லி சொல்லி பார்த்தாலும் அது வேலை ஆகாது. எந்த சாமியார் உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரி போகாம அப்படி வீட்டுக்கு போயிட்டாரு. பெரியவர் அவ்வளவு வயசு இருந்தாரு, சங்கராச்சாரியர் இருந்தாரு, அவரும் அந்த ஆஸ்பத்திரியில தான் போனாரு. அவரும் உடம்பு சரியில்லாம தான் போனாரு. பெரியார் இருந்தாரு, சாமியே இல்லைன்னு இருந்தாரு கடைசி வரைக்கும், அவரும் அதுல தானே போனாரு.